T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில நிர்வாகி திரு முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
மதுரை Tirupparankundram விவகாரம் முன்னதாக நம்ம பேசியிருக்கோம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாபெரும் ஒரு அறப்போராட்டத்திற்கு இந்து மக்கள் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஹவுஸ் அரெஸ்ட்டு, நூற்றி நாற்பத்தி நாலு தடை சட்டம் இதெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு. இஸ்லாமியரா நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சொந்த க அதாவது கோயிலுக்கு கூட போக முடியாத ஒரு அவல நிலை வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏற்பட்டுக்குதுன்னா அது தமிழக அரசாங்கத்துக்கு வெட்கக்கேடான ஒரு விஷயம். இதை முழுக்க முழுக்க நான் எப்படி பார்க்குறேன்னா வந்து ஒரு அரசியலை தான் பார்க்குறேன். என்னங்க இது ஜனநாயக நாடுன்னு சொல்கிறீங்க, ஆனால் இங்கே வந்து நடக்கிறது வந்து பார்க்க போனீங்கன்னா முழுக்க முழுக்க நான் அப்போலேருந்து வந்து வலியுறுத்துறது என்னன்னா, வழிபாடு தலங்களில் வந்து என்னென்னா வந்து அரசியலை புகுத்தாதீங்க, அரசியலை புகுத்தாதீங்கன்னு தான் நான் வந்து என்னுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நான் வந்து பதிவு பண்ணுறேன். இன்னும் எலெக்ஷன் வரத்துக்கு பதினாலு மாதம் தான் இருக்குது. இந்த பதினாலு மாதத்தில் இந்த திமுகவுடைய அவல நிலையை மறைக்கிறதுக்காக இன்னொரு பாபர் மசூதியை வந்து தமிழ்நாட்டில் வந்து மதுரையில் வந்து கிரியேட் பண்ணுறாங்களான்னு வந்து எனக்கு சந்தேகம் இருக்குது. இது மக்களுக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. நான் மதுரை மக்கள்கிட்ட கேட்கணும்னு விருப்பப்படுறேன். ஏங்க, அது வந்து முருகர் மலையோ இல்லை சிக்கந்தர் மலையோ நான் அதுக்குள்ளே வரல. ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வந்து இன்னைக்கு வந்து ஒற்றுமையாக வந்து சந்தோஷமான வாழ்ந்த இடத்துல இன்னைக்கு மதத்தை வச்சு ஒரு பிரிவினை ஏற்படுத்துறது நீங்கள் ஏற்றிக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு மதுரையில் நடந்த ஒரு அழகர் கல் வந்து குளத்தில் இறங்கினாலும் சரி, இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா வேற கோயில் இருந்தாலும் சரி, அங்கே வந்து முஸ்லீம்களுக்கு எந்த அளவு வந்து முன்னுரிமை அளிக்கப்படுதுன்னு அந்த மக்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வந்து அண்ணன் தம்பி போல தாங்க வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் எந்த ஒரு சலசலப்புமே இல்லை. ஆனால் இது யார் அரசியல் பண்ணது? தயவு செய்து மக்களை நான் பார்த்து கேட்குறேன். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுற அளவுக்கு தமிழ்நாட்டில் என்ன மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குது. உண்மையாலுமே வந்து எனக்கு வந்து ஆத்திரம் அடங்க முடியல. எது எதில் வந்து அரசியல் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா? இவங்க ஆட்சி அவல நிலையை மறைக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்னிலேருந்தே வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு அஜெண்டா எடுத்து இந்து முஸ்லீம்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்தி இதை வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து திசையை திருப்பி அவங்களை சார்ந்த இந்து கட்சிகள்லாம் வந்து இதோட வந்து பின்புலமாக வந்து சித்தரிக்கிறாங்க. இவங்க தான் பிரிவினை ஏற்படுத்தணும்னு. நான் ஒரு விஷயத்தை மட்டும் கேட்குறேங்க. நான் வந்து இஸ்லாமியர்களுக்கும் சப்போர்ட்டால இங்கே இந்துக்கள் இந்த சைடில் வந்து இந்துக்களுக்கு பின்னாடி வந்து யாரோ அரசியல் பண்ணுறாங்க, அதே மாதிரி இங்கே முஸ்லீம்களுக்கு பின்னாடியும் வந்து அரசியல் பண்ணுறாங்க. இது மக்கள் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இத்தனை நாள் அந்த இடத்துல பலி கொடுக்குறாங்களா கொடுக்கலையான்னு வந்து மக்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? நான் கேட்குறேன், மதுரையில் இருக்கிறவனுக்கு கேட்குறேன், இது வரைக்கும் வந்து அங்கே பலி கொடுக்கப்படலாம், அது யாராவது ஏன் வந்து மக்கள் மத்தியில் வந்து மீடியாவில் சொல்ல மாட்டேன்றீங்க? ஏன்னா மீடியா வந்து திமுகவுடைய கண்ட்ரோல் இருக்கிறதால வெளியே வரலையா? இல்லை உண்மையிலுமே அங்கே பலி கொடுத்தாங்களா கொடுக்கலையா? யாராவது வந்து பேச வேண்டியது தானே. இன்னைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு சண்டை போடுற நிலைமை ஏன் வந்து இது ஏன் அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது? ஒரு கட்சியில் இருக்கிற ஒருத்தன் ஆடை தூக்கி வந்து மா வந்து ஷோல்டரில் போட்டு நான் வெட்ட போறேன்னு சொல்லிட்டு வந்து யாரை உசுப்பேத்தி விடுறதுக்கு? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி இன்னைக்கு வந்து முக்கிய காரணம் வந்து அவர் தான். அந்த இடத்துல போயிட்டு பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து அவர் நினச்சிருந்தா என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, அந்த ஊர் பெரியவங்களை கூப்பிட்டு, இல்லை அந்த ஊர் ஜமாத்தோ இல்லை கோயில் அறங்காவலர் இருக்கிறவங்களோ அவங்கள வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த பிரச்சனை என்ன வந்து பேசி தீர்த்துருக்கலாம். ஆனால் அவன் கூட இருக்கிறவனுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு எரியிற நெருப்பில் எண்ணெயை தூக்கி போட்டு போய்க்கிறான். இன்னைக்கு அந்த எம்பி முதலமைச்சருக்கு வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, இந்த மாதிரி வந்து ரெண்டு பிரச்சனைக்கும் பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்து போடுறது. அதுக்கு முதலமைச்சர் மௌனம் ஏன் காக்கிறாரு? அப்போ முதலமைச்சர் என்ன விரும்புறாரு? ரெண்டு மதத்துக்குள்ள கலவரம் ஏற்படணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரா? இன்னைக்கு ஏன் தர்காக்கும் போக அனுமதிக்க மாட்டேன்ற, இன்னைக்கு அவங்க வழிபாடுற தலத்துக்கும் அனுமதிக்க மாட்டேன்றா என்னங்க இது? நான் கேட்குறேன். நான் தயவு செய்து வந்து சொல்கிறேன், அந்த ஊர் மக்கள் வந்து என்னன்னா அவங்க உட்கார்ந்து அந்த இடத்துல பேசினா நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு வருங்க. இதுக்கு சுமூகமான ஒரு மத நல்லிணக்க குழு ஒன்று அமைக்கணும். அதை விட்டுட்டு வெளி மாவட்டத்திலேருந்து உள்ளே வந்து நுழைச்சி இதை ஒரு அரசியல் ஆக்குனா தயவு செய்து தமிழ்நாட்டை ரத்த கல பூமியாக மாற்றிடாதீங்க. அமைதி பூமியாக இருக்கிற இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு ஜாதி அரசு பிரச்சனை, மத பிரச்சனை. இத்தனை நாள் கலவரம் இல்லாமல் இந்த இந்த பூ பூமியில் அதுவும் மதுரை மக்களுக்கு வந்து நல்லா தெரியும், முஸ்லீம்களை வந்து எந்த அளவு வந்து அவங்க வந்து அரவணைச்சிட்டு போகிறாங்க, அங்கே இருக்கிற முஸ்லீம் இந்துவை எந்த அளவு அரவணைச்சிட்டு போகிறாங்கன்னு வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஊர் மக்களுக்குள்ள எந்த ஒரு சலசலப்பும் இல்லை. வெளியில் வந்து உள்ளே வரவன் தான் அரசியல் பண்ணுறான். அந்த அரசியல் பண்ண கருப்பாடி யார்? அவன் முஸ்லீம் போர்வையிலையும் இருக்கலாம், அவன் இந்து போர்வையிலையும் இருக்கலாம். தயவு செய்து மக்கள் சிந்திங்க. இதற்கு வந்து உண்மையாலுமே வந்து நான் அரசியல் கட்சி தலைவர்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செய்து அரசியல் ஆக்காம ரெண்டு மத தலைவர்களை உட்கார வச்சுட்டு இது சுமூகமாக ஒரு முடிவெடுக்கணும்னு தான் வந்து ஒரு இந்திய குடிமகனாக நான் என்னுடைய கண்டனத்தை, என்னுடைய கோரிக்கையும் இந்த இடத்துல வைக்கிறேன். தயவு செய்து இனி வரும் காலத்துலாவது மதம் சர்ச்சாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், இல்லை மசூதியாக இருக்கட்டும், அதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. உங்களை எங்களை பகடக்காயாக ஆக்காதீங்க. ஒரு தடவை நீங்கள் அங்கே வந்து நீங்கள் இது பண்ணீங்கன்னா அது ஒட்டு மொத்த இந்தியாவையே வந்து எரிச்சி சாம்பல் ஆக்கிடும். மறுபடியும் சொல்கிறேன், மதுரையே இன்னொரு பாபர் மசூதி பிரச்சனை வந்து உருவாக்கிடாதீங்க. நான் இந்த இடத்துல வேண்டுகோள் வைக்கிறேன், மதுரை மக்களே சிந்திங்க. அங்கே உண்மையாலுமே வந்து அங்கே என்ன நடந்ததுன்னு வந்து ஒவ்வொரு மக்கள் வந்து உங்கள் மொபைல் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேருந்து பேசி யூடியூப் வழியாக வந்து போடுங்க, இல்லை ஃபேஸ்புக்கில் போடுங்க, இல்லை ட்விட்டரில் போடுங்க. இந்த நேரத்தில் ஒவ்வொரு மக்கள் போடுறாங்க அந்த கருத்து தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமையும்.
சார், தமிழக அரசும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள அப்படின்னா முன்கூட்டியே அந்த இடத்துக்கு எம்பி நவாஸ்கனி அவர்கள் சென்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டது ஒரு பேசு பொருளாக மாறிச்சு, சர்ச்சையாக வெடிச்சது சார். எப்படி அங்கே அசைவ உணவு சாப்பிடலாம் அப்படின்றது. அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா அரசு வந்துட்டு கவனத்தில் எடுத்துக்காம இரு பிரிவினரிடையே மோதல் தான் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் செயல்பட்டு வருகிறதா சார்?
சார், எனக்கு தெரிஞ்ச தகவல் வரைக்கும் என்னென்னா, மாமிசத்தை வந்து கீழே வந்து எடுத்துன்னு போய் மேலே சாப்பிட்ருக்குறாங்க சார். இது வந்து பக்ரீத் பண்டிகையாக இருக்கட்டும், ஒரு சில இடத்துல வந்து பண்ணின்னு இருக்கிறதா எனக்கு தகவல். நான் சென்னையில் இருக்கிறேன். இப்போ இங்கே உட்காந்து நான் வந்து அரசியலுக்காக வந்து இங்கே வந்து உட்காந்து பேசினா நாகரிகமாக இருக்காது. அதனால தான் நான் மதுரை மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன், உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் நடந்தது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை போடலாம்.
இது மக்கள் ஒவ்வொரு மக்களுக்கும் ரீச் ஆகும். நான் இந்த நேரத்தில் மறுபடியும் ஏன் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா, இது இது வந்து என்னென்னா கோர்ட்டில் போய் கோர்ட்டு மூலமாக வந்து இது வந்து பிரச்சனை தீர்த்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து என்னென்னா திபு திபுன்னு வந்து நான் கேட்குறது ஒரு ஒரு ராமநாடை சேர்ந்த ஒரு எம்பி எதற்கு அந்த இடத்துல அரசியல் பண்ண போனோம்னா என்னுடைய கேட்க. இப்போ நீங்கள் எக்ஸில் போட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும் முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிற நீங்கள் அப்போ அந்த இடத்துல வந்து போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்க கூடாதா? அங்கே உள்ள ஏன் நான் கேட்குறேன், அறநிலைத்துறை என்ன சார் வேடிக்கை பார்க்குது? இதை பற்றி ச சேகர் பாபு வாயே திறக்கல. இன்றைக்கி வந்து அந்த அந்த மதுரை எம்பி வாயை திறக்கல, அங்கே உள்ள எம்எல்ஏ வாயை திறக்கல, அங்கே உள்ள மினிஸ்டர் வாயை திறக்கல, அங்கே உள்ள கோயிலில் இருக்கிறவங்க வாயை திறக்கல, அங்கே உள்ள ஜமாத் ஆளுங்க வாயை திறக்கல. அப்போ வேறு வாயை திறக்கிறவங்க யார் சார்? இதுக்கு இதுக்கு பின்னாடி ரொம்ப பெரிய ஒரு அரசியல் இருக்குது சார். நான் இன்றைக்கும் கேட்குறது ஒரு விஷயம் என்னென்னா, எவனோ ஒருத்தன் பண்ணுற தப்பு சார். இப்போ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, உடனே ஒரு எஸ்டிபிஐ கட்சியில இருந்தால் சேர்ந்த ஒருத்தர்னு சொல்கிறாங்க, அவர் ஆடை தூக்கி நான் வந்து வெட்ட போகிறேன்னு சொல்லும் போது அப்போ வந்து அது தேவையில்லாதது தானே, அது அதை தூண்டி விட்ற மாதிரி தானே, ஒரு இந்துக்களை தூண்டி விடுற மாதிரி தானே அந்த இடத்துல ஆகுது. இப்போ முஸ்லீம்களை தூண்டி விடுற மாதிரி தானே. நான் மறுபடியும் சொல்கிறேன், அதை பேசி தீர்த்துருக்கலாம். இத்தனை ஆண்டு காலம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் சமுதாயத்தில் நாங்கள் தலையில, எங்கள் சமுதாயத்தில் த தலையிடன்னு சொல்லும் போது இவங்க அடுத்தது வந்து எங்கேயோ இருக்கிற எம்பி உள்ளே நுழைஞ்சு நான் ஆய்வுக்கு போகிறேன், நான் வக்போர்டுடைய இடமான்னு சொல்லி வந்து நீ இந்த நேரத்தில் வந்து என்னத்தை கைட்டத்துக்கு அங்கே போன, நீ போனதால தான் இன்றைக்கி வந்து இந்த அளவு வந்து ஒரு பெரிய ஒரு விஸ் விஸ்வரூபம் எடுத்து ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்குது. நீ போனியை போய் பார்த்துட்டு சும்மா வந்திருக்கலாம்ல. உன் கூட இருக்கிறவங்களாம் வந்து என்னென்னா கேட்டுட்டு நான் பிரியாணி வாங்கி கொடுத்து நீ அங்கே வந்து வந்து சாப்பிட்டேன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ ஒரு மதத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி தானே. ஏன்னா நீ பண்ணது அந்த இடத்துல வந்திருக்குது, வேற எவன் பண்ணது அந்த இடத்துல வரலையே. அப்போ அந்த இடத்துல அதான் வந்து கேட்குறாங்க. இந்துக்கள் என்ன சொல்கிறாங்க, அப்போ எங்களுக்கு எதிராக நாங்கள் எவ்வளோதான் அனுசரிச்சுன்னு போகிறது? நம்ம எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல சார். நீ நீ யாரு நான் நானாக இருந்தால் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணுறோம். உன் மத வழிபாட்டில் நான் வரல, என் மத வழிபாட்டில் நீ வராதுன்னு தான் நம்ம பேசினுக்கிறோம். ஆண்டாண்டு காலமாக நடந்துக்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்படின்னு சொல்கிறதுக்குள்ள எந்த அளவு வந்து இன்னைக்கு வந்து பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க பாருங்க. காவல்துறை என்ன சார் பண்ணுது? தமிழ்நாடு காவல்துறை வந்து உண்மையுமே தோல்வி அடைஞ்சிச்சு சார். நான் வந்து லிஸ்ட்டு போடுவேன், தமிழ்நாட்டு காவல்துறையை கை கையில் வச்சுருக்க முதலமைச்சர் வந்து ரிசைன் பண்ணோம் சார், ரிசைன் பண்ணோம். என்ன சார் இன்னைக்கு வந்து இந்த அளவு வந்து கேடு கட்டம் பண்ணிருக்கிறாங்க? என்ன ஆட்சி சார் இது? இந்த ஆட்சி நீடிச்சுன்னா த கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மதக்கலவரம் உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து அது மக்கள் இடம் கொடுத்துடக்கூடாது
சார். நவாஸ் கனி அவர்கள் சென்றது பார்த்தீங்கன்னா அங்கே வக்போர்டு கீழே இருக்குது தர்கா, அதனால தான் நான் போயிட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஒரு தலைவராக இருக்கார் சார் வக்போர்டுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை அமைச்சர் இந்துக்கள் பக்கம் வந்துட்டு நிற்கிறாம ஒரு காமனாக அரசு சார்பாக வந்துட்டு இருக்காம அவர் வந்துட்டு கடந்து செல்கிறார் சார். கேட்டால் வந்துட்டு கடவுளும் அதாவது முருகரையும் காப்பாற்றப்படுவார், அல்லாவையும் காப்பாற்றப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு பதில் கொடுத்துட்டு சென்றிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
சார். ஒவ்வொரு அரசியல்வாதியும் நான் மறுபடியும் இந்த இடத்துல சொல்றேன் சார், இஸ்லாமியர்கள் மேலே தவறு இல்லை, இந்தாண்ட இந்துக்கள் மேலே தவறு இல்லை. இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, அவங்க சுயநலத்துக்காக வந்து ஒரு இடத்துல அனுமதி வந்து இந்துக்களுக்கு மறுக்கப்படுது, முஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படுது. அப்போ எங்கள் மேலே என்ன சார் தவறு இருக்குது நான் கேட்குறேன் சார். பண்ணுறது அரசியல் அவங்க சார், ஆனால் பழி எங்கள் மேலே என்னத்துக்கு சார் நீங்கள் போடுறீங்க?
இன்னைக்கு வந்து அதை தான் சார் அவங்க வந்து ட்ரிகராக யூஸ் பண்ணுறாங்க. முஸ்லீமை ஈஸியாக வந்து என்ன ஒன்றா வந்து இந்த மாதிரி அவங்க கொடுக்கறதுக்கெல்லாம் நம்ம வந்து ஆர்ப்பாட்டத்துலேருந்து எல்லாத்துக்கும் நம்ம அனுமதி கொடுத்துட்டு இங்கே மறுக்கப்பட்டுச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, நம்ம இதில் குளிர் காயலான்னு சொல்லிட்டு தான் சார் இங்கே உள்ள அரசியல்வாதிங்க நினைக்கிறாங்க, இங்கே உள்ள கூட்டணி கட்சிகள் நினைக்கிறாங்க. இதை சம்மந்தமாக வந்து ஜவாஹிருல்லா கூட வாயை திறக்கல, ஆளூர் ஷானவாஸ் வாயை திறக்கல. ஏன் வாயை திறக்கல? இன்னைக்கு இந்தியன் முஸ்லீம் லீக் சேர்ந்த காதர் மொய்தீனும் வாயை திறக்கல சார். ஒரு பிரச்சனைனா வந்து அங்கே உள்ள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக இறங்கி இருக்கணும் சார் இந்நேரம். ஏன் இறங்கல? ஏன் இறங்கல? நான் அதை தான் கேட்குறேன். ஜமாத்தில் இருக்கிறவங்களும் வந்து இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கிற முஸ்லீம் அமைப்பை சேர்ந்தவங்க வந்து இன்னைக்கு உன் மக்களை காப்பாற்றுக்கிறதுக்காக இந்தாண்ட வந்து அதே நேரத்தில் அறநிலையத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர்லேருந்து ஏன் இறங்கல? ஏன்னா பெரிய பிரச்சனை வந்து இது வேடிக்கைன்னு சொல்லி வேடிக்கை பார்க்குறீங்களா? ரத்த ஆறு ஓடணும்னு சொல்லி வேடிக்கை பார்க்குறீங்களா?
திமுக சனாதன ஒழிப்பு வந்துட்டு கையில் எடுத்திருந்தாங்க சார். குறிப்பாக மேடையிலேயே உதயநிதி Stalin அவர்கள் பேசியதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அதை முன்னெடுப்பு தான் வந்துட்டு இந்துக்கள் வந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகட்டும் அப்படின்ற ஒரு காரணத்தால் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வருதா சார் இந்த அரசும்? அப்படி
வேடிக்கை தான் சார் பார்க்குது இந்த அரசு, வேடிக்கை பார்க்குது, மோத விட்டு வந்து வேடிக்கை பார்க்குது. கலைஞருடைய வந்து எப்படி வந்து சீட்டில் உட்காந்து ஒரு நாற்காலியில் உட்காந்து எல்லாத்தையும் அசைவில் பண்ணுறாரோ, இன்றைக்கி முதலமைச்சருக்கு அந்த திறமை இல்லைன்னா கூட, அந்த தைரியம் திராணி இல்லைனாலும் அவர் பார்வைக்கு போலியான்னு எனக்கு வந்து தெரியல. எல்லாத்துக்கும் வந்து ஓடி போவார்ல, அவங்க பிள்ளைய முத துணை முதலமைச்சர் ஆக்குனார்ல, ஓடி அவங்க போயிருக்க வேண்டியது தானே சார். என்ன பிரச்சனை Tirupparankundram த்தில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி துணை முதலமைச்சர் போயிருக்கணும் சார், போயிருக்கணும் சார். பெரிய கலவரத்துக்காக இவங்களாம் திட்டம் தீட்டுறாங்க சார். மக்கள் ஏமாந்துடாதீங்க. காவல்துறை வந்து க வந்து அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்குது. நேர்மையான நியாயமான அதிகாரிகளாக இருக்கிறாங்க சார். நான் எல்லா காவல்துறையும் சொல்லலை சார். தயவு செய்து மக்கள் புரிஞ்சுங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. தயவு செய்து நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இதை மேலும் மேலும் வந்து கொண்டு போய் மக்களுக்குள்ள ஒரு பதற்றத்தையும் தமிழ்நாட்டை வந்து ஒரு கலவர பூமியாக மாற்றிடாதீங்க. இது ஒரு குடிமகனுடைய உண்மை உண்மையிலுமே நான் மன வேதனையோடு இதை நான் பதிவு பண்ணுறேன் சார். மன வேதனையோட பதிவு பண்ணுறேன். தயவு செய்து மீடியாவிலேருந்து வந்து உட்காந்துட்டு தெரியாமல் எல்லாரும் கொளுத்தி போடாதீங்க. நான் அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன். எந்த ஒரு மெசேஜாக இருந்தாலும் சரி, எந்த இதுவாக இருந்தாலும் சரி, தயவு செய்து நீங்கள் படித்து பாருங்கள். அது கரெக்டாக இருந்தால் மட்டும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். தப்பான மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணி நீங்களும் வந்து அதுக்கு உடந்தையாக இருந்துடாதீங்க. நான் வேண்டுகோளை வைக்கிறேன் சார்.
இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க சார்? நீங்கள் என்ன அந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறதா விரும்புறீங்க சார்?
சார், அமைதி பூங்காவாகணும். ரெண்டு மத தலைவர்களும் உட்கார வச்சு வந்து பேசணும். என்ன நடந்ததுன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் டிசைட் பண்ணட்டும். வேறு எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க உள்ளே போகக்கூடாது. இது காவல்துறையே உள்ளே போயிடக்கூடாது, எந்த அரசியல் கட்சியும் உள்ளே போயிடக்கூடாது. அந்த மக்கள், மதுரை மக்கள் வந்து ஒத்துமையாக இருக்கிறாங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இதற்கு இந்த அரசாங்கம் வந்து என்னென்ன வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், மற்ற கட்சி தலைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்கள் ஒரு குழு அமைச்சு இதுலேருந்து எந்த ஒரு இதுவாக இடங்க, நம்ம அப்படியே வந்து மீறி போனோன்னா கோர்ட் மூலமாக வந்து பார்த்துக்கலாம். நிச்சயமாக என்ன கேட்டால் இஸ்லாமியர்களும் வந்து ஒத்துப்பாங்க, இந்துக்களும் ஒத்துப்பாங்க சார். எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது சார்.